கருத்தியல் ரீதியாக நாங்கள் யாரோடும் மோதலாம். அதான் நாகரிகமான அரசியல், பண்பான அரசியல். அதை விட்டுவிட்டு பொய் சொல்வது, பொறுப்பட்டு நடந்து கொள்வது, வெட்கக்கெட்ட முறையிலே நிதானம் எடுத்து பேசுவது, தில் இருந்தால் போதிப்பார் சொல்வதெல்லாம் சிரிப்பு தரும் கோமாளித்தனமான வேலைகள். 2006ஆம் வருடத்திலிருந்து 9ஆம் வருடம் வரை ராஜபக்ச ஆட்சியிலே, கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியிலே வெள்ளை வேன்களை வைத்து தமிழ் மக்களை கடத்தி சென்ற பொழுதெல்லாம் அப்படி பேசியவர்களின் அரசியல் அந்த கட்சிகள் எல்லாம் தலைவர்கள் எல்லாம் ராஜபக்சவின் சாரத்துக்குள்ளே இருந்தார்கள், ஒளிந்திருந்தார்கள். திருவள்ளியிலிருந்து கோட்டாபய ராஜபக்ச மோதியவன் மனோ கணேசன் நான். எனக்கு என்னை பார் தில் இருக்குதான் கேட்க முடியுமா? யாராவது கேட்க முடியாது. பிழை, நியாயம் அல்ல, சிரிப்பு வருகிறது. அதை விடுங்கள், பரவாயில்லை. தவிர திகா சொன்னதைப் போல கொள்கை ரீதியாக மோதுவோம், பொய் சொல்லாதீர்கள். இப்போ யாருமே முழு தோட்டத்தை கிராமமாக்கப் போவதில்லை. அப்படியெல்லாம் ஊடகங்களுக்கு சொல்கிறார்கள். அப்படியல்ல, தோட்ட தோட்டமாக இருக்க போகிறது, ஃபேக்டரி ஃபேக்டரியாக இருக்க போகிறது. அங்கே பாருங்கள், தோட்டங்களிலே நூறுவழியாக இருக்கலாம், பதிலையாக இருக்கலாம், கண்டியாக இருக்கலாம், ரட்டபுரியாக இருக்கலாம், கேகலையாக இருக்கலாம், களுத்துறையாக இருக்கலாம், அவிசாவளியாக இருக்கலாம், மாத்தளையாக இருக்கலாம். தோட்டங்களுக்கு மேலே உச்சியிலே 200 வருடங்களுக்கு முன்னாலே வெள்ளைக்காரர்கள் அமைத்து கொடுத்த அந்த குதிரை கொட்டடி போல, மாட்டு கொட்டடி போல இருக்கக்கூடிய அந்த சிறிய காமரா, லயன் காமரா, அவற்றை ஒழித்துத்தான் நாங்கள் நல்லாட்சி அரசாக இருக்கும் பொழுது புதிய கிராமங்கள் என்ற மலைநாட்டு புதிய கிராமங்கள் என்ற சிந்தனையை கொண்டு வந்தோம். அந்த அடிப்படை ரணில் விக்ரமசிங்கவின் வலியுறுத்தி ஒரு அமைச்சை உருவாக்கி அதுக்கு திகாவை நாங்கள் அமைச்சராக ஏற்றுக்கொண்டோம், நியமித்தோம். காரியம் செய்தார். இது தேவை, புதிய கிராமங்கள் தேவை. புதிய கிராமங்கள் என்ன? தனி வீடுகள், புதிய இடத்திலே தனித்தனியான வீடுகள், நாகரிகமாக சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழல். அதை விட்டு விட்டு இந்த மலை உச்சிருக்கக்கூடிய மலை உச்சியில் ஏற்கனவே எங்கள் மக்கள் சொன்னதைப் போல பழங்குடி மக்கள் போல இருக்கிறார்கள். எபோர்ஜின் என்று சொல்வார்கள், மலைஜாதி மக்கள் என்று சொல்வார்கள், அப்படி இருக்கிறார்கள். பலர் மலை உச்சியில் இருந்து கீழே இறங்கி நகருக்கு வருவதே இல்லை, வந்ததே இல்லை. தீபாவளிக்கு வந்திருக்கிறேங்க, பொங்கலுக்கு வந்தேங்க, எனக்கு சிலர் வந்ததே இல்லை. சிலர் நெடுஞ்சாலையை பார்த்ததில்லை, வயதான பலர் கடலை பார்த்ததில்லை, கொழும்புக்கு வந்ததில்லை இருக்கிறார்கள். இதனை மாற்ற வேண்டும். எங்கள் மக்கள் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களைப் போல நாகரிகமுள்ள அந்தஸ்துள்ள சம உரிமை உள்ள மக்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான், அது முற்போக்கு சிந்தனையை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் முற்போக்கு கூட்டணி உருவாகி இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், பொறுத்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெரியாமல், புரியாமல், அறியாமல் யாரும் மிக முறையில் பேசக்கூடாது. ரணில் விக்ரமசிங்கே நல்லாட்சி பிரதமராக இருந்தார். அவர் தானாக எதையும் கொடுத்து விடவில்லை. சண்டை போட்டு தான் எடுத்து நாங்கள் அரசாங்கத்துக்குள்ளே. அமைச்சரவையில் சண்டை, பாராளுமன்றத்தில் சண்டை, கட்சி தலைவர் கூட்டத்தில் சண்டை, சண்டை போட்டு தான் எடுத்தோம். சும்மா யாரும் ரணில் கொடுக்கவில்லை. ரணிலுக்கு தெரியும், அது சும்மா கொடுக்கவில்லை. பிரதேச சபைகளாக இருக்கலாம், பிரதேச செயலங்களாக இருக்கலாம், கொண்டு வந்தோம். 7 பைஸ் காணி, தனி வீடு, அந்த வீடுகளை பல வீடுகள் சேர்த்து ஒரு தமிழ் கிராமம், மலையக முதல் முறை தமிழ் கிராமங்கள் அமைத்தது நாங்கள் தான். அதெல்லாம் அமைச்சர் பத்திரங்களும் செய்தோம். உண்மை. மலையக போட்ட பாடசாலைகளுக்கெல்லாம் அண்மித்த 2 ஏக்கர் காணி வேண்டுமானால் சுவீகரிக்கலாம் என்ற அமைச்சர் பத்திரத்தை நாங்கள் சமர்ப்பித்தோம். அது மட்டுமல்ல, முக்கியமாக மலையக அபிவிருத்தி சபை நிவேடா சபையை நாங்கள் உருவாக்குறோம். அதெல்லாம் அமைச்சர் பத்திரம், சட்டம், அது யாரும் மாட்ட முடியாது. இது அங்கே தூக்குகிறது அங்கே இருந்து கொண்டு செய்தோம். அதுக்கு முன் 40 வருடங்கள் மாறி மாறி வந்து எல்லா அரசாங்கத்திலும் இருந்தவர்களை விட 4 வருடங்களை நாங்கள் அதிகம் செய்து விட்டோம். அது உண்மை. அது பொறுக்க முடியவில்லை இவர்களுக்கு. இன்று பாருங்கள், இந்திய வீடமைப்பு திட்டம் என்று சொன்னார்கள். அதிலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் காரணமாக ஏறக்குறைய அந்த திட்டம் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த அரசு வரும் வரைக்கும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதை பாருங்கள், ஜனாதிபதியை பாராளுமன்றம் வந்து 10 பேஜ் காணி தருகிறேன் என்று சொன்னார். ஒரு குடும்பத்துக்கும் தரவில்லை, தரவில்லை. அதன் தோல்வியில் முடிந்துவிட்டது. சம்பளம் பாருங்கள் இழுபறியில் இருக்கிறது. ஒவ்வொரு தரமும் நீதிமன்றத்திலே தவணை போட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆகவே சம்பளமும் கிடையில, இழுபறி. 10 பேஜ் காணி இழுபறி, இந்திய வீடமைப்பு திட்டம் இழுபறி. அப்புறம் என்ன சொன்னாங்க? பல்கலைக்கழகம் வரும்னு சொன்னாங்க மலையகத்தில். அதுவும் இழுபறி, நடக்கவே இல்லை, பேசவே இல்லை. தவிர ஏர்போர்ட்டா உரடியால் ஏர்போர்ட் தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க? ஹார்பர் தரேன்னு சொன்னாங்களா? சொல்லியிருப்பாங்க. ஒண்ணுமே இல்லை. வெளில விட்டு போய் இப்போ கிராமமா? யாரையா ஏமாத்துறீங்க இது? யாரை ஏமாத்துறீங்க இது? எங்களை ஏமாற்ற முடியாது, எங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. நாங்கள் என்ன சொல்கிறோம்? ரணில் விக்ரமசிங்கே நேற்று நாம் தெளிவாக சொன்னோம், தெளிவாக சொன்னோம். ஆங்கிலத்திலும் சொன்னோம், நான் சொன்னேன், சிங்களத்தில் சொன்னேன், எழுதி இந்த ஆவணத்தை கையெழுத்திட்டு வந்திருக்கிறோம் அவரிடம். என்ன சொன்னோம்? நீங்களே மக்கள் உறுதியளித்த வதிவிட காணிகளை புவியியல் ரீதியாக நெடுஞ்சாலைகள் பக்கத்திலே கொடுங்கள், மலைகளில் வைக்க வேண்டாம், கீழே கொண்டு வாருங்கள் அவர்களை.
தேசிய ஈரோடு கலங்கள் அந்த கருத்தை நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீர்கள் என்று ஞாபகப்படுத்தினேன் அவருக்கு. காணி விஸ்தீரணம் 7 பச்சை 10 பச்சை 20 பச்சை என்பது தீர்மானிப்போம். அந்த பிரதேச பிரிவிலே ஏழைய மக்களுக்கு வழங்கக்கூடிய விஸ்தீரணம் கொண்ட காணி எங்கள் மக்கள் வழங்கப்பட வேண்டும் சொன்னோம். காணி உரிமை பத்திரம் ரணில் நாடு முழுக்க சென்று வழங்குகிறார். என்ன வழங்குகிறார்? உரித்து என்ற பத்திரம் வழங்குகிறார். அதே இணையார் சட்டம் வந்து சொன்ன பத்திரமாக இருக்க வேண்டும் சொன்னோம். அது மட்டுமல்ல, காணி உரித்து பத்திரங்கள் எல்லாம் எங்கள் குடும்பங்களில் பெண்களின் பேரில் கொடுங்கள் என்ற யோசனை சொல்லியிருக்கிறோம் நாங்கள். எங்கள் பெண்கள் தான் மலையேறி அதிகாலையில் சென்று மாலை இறுதி வரை மலையேறி ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள், உருக்குலைந்து போயிருக்கிறார்கள் பெண்கள் சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, திருமணமான ஒவ்வொரு தம்பதியும் ஒரு குடும்பமாக கணக்கிடப்பட வேண்டும், ஒரு குடும்பத்துக்கும் காணி வழங்கப்படும் சொல்லியிருக்கிறோம். இப்பெல்லாம் சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அதே அது அந்த காணியிலே முதலிலே காணி கொடுத்தால் போதும். கொழும்பிலே இருக்கும் இளைஞர்கள் கூட எனக்கு தெரியும், இருக்கு தெரியுமா, யாருக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். மலைகள் இங்கே இருக்கிறார்கள், தொழில் பார்க்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அண்ணே எனக்கு காணி வாங்கி போதும், நாங்கள் வீடு கட்டிக்கிறோம்னு சொல்கிறாங்க. காணி வாங்கி தான் கட்டிக்கிறோம்னு சொல்கிறாங்க. லைனில் வாழ் தேரா இல்லை, அவங்க போயிட்டு லைனில் வாழ்ந்து அங்கே இருந்திருப்பாங்களே ஐயா. எங்கே வர கொழும்புக்கு வராங்க அவங்க. என்ன உதயகுமார் எங்கே வர கொழும்புக்கு வராங்க? கொழும்புக்கு, கண்டிக்கு, நுவரெலியா நகரத்துக்கு, பதிலைக்கு, நகரங்கள்லாம் வந்து ஏன் அவர்கள் பாடுபடுகிறார்கள்? லைனில் இருந்திருக்கலாமே. லைன் இருக்க முடியாது. அது லைன் என்ற அயல வாழ்க்கை வேண்டாம் என்று தான் நாகரிகத்தை தொடங்கி வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் அங்கே வாழ மாட்டாங்க, அங்கே வீடு கட்ட மாட்டாங்க யாருமே. அங்கே வீடு கட்ட மாட்டாங்க, கழிவறை கட்ட மாட்டாங்க, ஒன்றும் கட்ட மாட்டாங்க. அவர்கள் நுவரெலியாவாக இருக்கலாம், மலையக மாவட்டங்கள் சொன்ன மாவட்டங்கள் இருக்க எல்லா மாவட்டங்களிலுமே சாலையோரத்திலே, நெடுஞ்சாலை பக்கத்திலே, மெயின் ரோடு பக்கத்திலே காணி கொடுக்க வேண்டும். காணி கொடுத்த காணியிலே அவர்கள் நாகரிகமான வீடு கட்டுவார்கள், பாட்டு வீடு கட்டி வாழ்வார்கள். அதான் தேவை. அதை செய்ய வேண்டும். விட்டுவிட்டு மீண்டும் பிரிட்டிஷ்காரன் கட்டின, வெள்ளைக்காரன் கட்டின குதிரை லாயம், மாடு லாயம், ஆடு மாடு லாயத்திலே அதிலே சென்று மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பார்களே. ஆனால் இவர்கள் பிற்போக்குவாதிகள். அதனால் தான் நாங்கள் முற்போக்குவாதிகளாக இருக்கிறோம். அதை மறந்துவிடக்கூடாது.